சமூக ஜனநாயகம் என்ற கொள்கையில் தொடர்ந்து நடைபோடும் பாமகவுக்கு மக்கள் ஒரு வாய்ப்பளிக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். பாமக முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். பின்னர் பாமக நிர்வாகிகளுடன் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக ஜனநாயகம் என்ற கொள்கையில் தொடர்ந்து மக்களுக்காக போராடி வரும் பாமகவை மக்கள் ஏனோ ஏற்க முன்வரவில்லை என தெரிவித்தார். அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் பாமக மக்களுக்காக தொடர்ந்து போராடி வருவதாக கூறினார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் தன்னை தேடி வருவதாக கூறிய அவர், அவர்களுக்காக பாமக தான் போராடுகிறது என்றார்.
சமூக ஜனநாயகம் என்ற உன்னதமான கொள்கையின் அடிப்படையிலே முப்பத்தைந்து ஆண்டு காலம் முடிந்து பாடுபட்டு தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு தொடர்ந்து பாடுபட போகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இது போன்ற கொள்கையுடைய முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனையானாலும் என்னிடம்தான் வருகிறார்கள். நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன் அல்லது அறிக்கை விடுகிறேன். எதிர்காலத்திலே இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலே, என் பின்னாலே வரும்பொழுது ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக இருக்கும், உண்டாக்குவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மின் கட்டண உயர்வு குறித்து முன்பே பாமக எச்சரித்ததாக கூறிய அவர், நேற்று மின் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தியிருப்பதை சுட்டிக்காட்டினார். மக்களுக்காக எத்தனை போராட்டம் நடத்தினாலும் தேர்தல் நேரத்தில் நல்ல கட்சியை, வித்தியாசமான கட்சியை கோட்டைக்கு அனுப்ப மக்கள் தவறிவிடுகிறார்கள் என்றும் அவர் கூறினார். மக்கள் தங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், ராஜ்குமார், நிர்வாகிகள் அன்பழகன், பாலாஜி, சங்கர் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர்.